சேலத்தில் நடிகர் விஜய் அவர்களின் தமிழக வெற்றிக் கழக முதல் அரசியல் மாநாடு எதற்காக? அனைவருக்கும் வணக்கம். நம்ம தமிழக வெற்றிக் கழகம் சார்பாக நடிகர் விஜய் வந்து அவரோட முதல் கட்சி மாநாடை சேலத்தில் வைக்க போகிறாருன்னு. பட் என்ன ரீசன் நம்ம பார்த்தா சென்டிமெண்ட்டு நிறையா அடங்கியிருக்கு. எப்பவுமே வந்து பார்த்தோம்னா சினிமாலேருந்து வந்தவர் தான் அவர். அதனால சினிமா சென்டிமெண்ட் ஜாஸ்தி. சினிமாவில் பார்த்தீங்கன்னா சென்டிமெண்ட் தான் வந்து அதிகம். மோர் தென் லாஜிக் சென்டிமெண்ட் தான் எப்போயுமே ஜாஸ்தி இருக்கும் சினிமாவில். ஸோ அதுதான் அவரை அரசியல்லையும் கொண்டு வராரு. ஏன்னா அவரை பொறுத்தவரை அரசியல் மாநாட்டில் வந்து இவரெல்லாம் விஜயகாந்த்லாம் போனார், அதுக்கப்புறம் ஃபேமஸ் ஆனார். அதே மாதிரி ஜெயலலிதாவும் வந்து 2011 வாக்கில் மாநாட்டை நடத்தி திரும்பி இது ஆட்சிக்கு வந்தாங்க. அதே மாதிரி நம்மளும் அது மாதிரி பண்ணலாம் அப்படிங்கிறது அவரோட இதுவாக இருக்குது. ஸோ சென்டிமெண்ட் வரைக்கும் ஓகே. பட் வேறு என்ன பண்ண போகிறாரு, என்னென்ன இது வச்சுருக்காரு அவர் அப்படிங்கிறதான் ரொம்ப கொஸ்டினபிளாக இருக்குது. ஏன்னா கவனித்து பார்த்தோம்னா அவரை வந்து தனியாக தான் கணக்கெல்லாம் போனாருன்னா ரொம்ப கஷ்டம்தான் அவருக்கு. இல்லை சீமானோட சேர போகிறாரு அப்படிங்கிறதும் தெரியல. சீமானோட அவர் seeman கூப்பிட்டுட்டே இருக்கார், விஜய் தம்பியோட கூட்டம் வச்சுக்கிறேன் வச்சுக்கிறேன் அப்படின்னு அவரும் சொல்லியிருக்காரு. இவரும் வேணால் பெருசாக ஒன்றும் இது பண்ணல, ஆர்வம் காட்டல. அதே மாதிரி பிஜேபியும் எதிர்த்து பண்ண போகிறான்னு தெரியும். ஏன்னா ஒன்றியம் ஒன்றியம்னு பேசிகிட்டு இருக்கார், நீட்டுக்கு எதிராக பேசிக்கிட்டு இருக்காரு. அப்படின்னும் போது டெஃபினட்டாக இவர் வந்து ஆன்டி பிஜேபி ஃபாரம் தான் சொல்லலாம். இல்லை அவரை வந்து திமுகவோட ஒரு பி டீமாக இருக்கலாம். திரும்பி திமுகவை பொறுத்தவரை அப்பப்போ வந்து மாதிரி எப்படி கமலஹாசனை வந்து போன தேர்தலில் வந்து கொண்டு வந்து விட்டாங்களோ அதே மாதிரி ஒரு ஆன்டி dmk ஓட்ஸ் தான் அட்ராக்ட் பண்ணி திரும்பி ஏடிஎம்கே கூட்டணியை வந்து இது பண்ண பலவீனமாக்கிறதுக்கான வேலையை பார்த்தாங்களோ அதே மாதிரி விஜய் இறக்கி விட்ருக்காங்களோ அப்படிங்கிற ஒரு டவுட் வருது. ஏன்னா எப்பவுமே வந்து ஆன்டி dmk ஓட்ஸ் தான் ஜாஸ்தி தமிழ்நாட்டை பொறுத்தவரை. அதை வந்து எப்படி இது பண்ணணும் அப்படிங்கிறது தான் அவங்களோட இதுவாக எப்பவுமே டார்கெட்டாகவே இருக்கும். எதையாவது ஒன்று சொல்லி பொய் பிரச்சாரம் பண்ணி எப்படியே ஆட்சியில் இருக்கணும் அப்படிங்கிறது தான் திமுகவோட கோட்பாடு. அதுக்கான கரெக்டான இது வந்து விஜய் தானோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் நமக்கு வருது. ஏன்னா வந்து அவரை ஒழுங்கான அரசியல் பண்ணுறாரு அப்படின்னா டெஃபினட்டாக வந்து you should align with Annamalai. அடுத்து டெஃபினட் நெக்ஸ்ட்டு சிஎம் அப்படிலாம் அதெல்லாம் வந்து சும்மா கனவு எடுத்தோன்னே எல்லாருமே எம்ஜிஆர் ஆக முடியாது. எம்ஜிஆருமே 40-50லேருந்து வந்து அரசியல் இருந்தார் அவர். அப்புறம் 77 தான் வந்து சீஃப் மினிஸ்டராக ஆக முடிஞ்சது. ஸோ ஃபஸ்ட் எலெக்ஷன்லேயே வந்து ஜெயிச்சு அந்த சிஎம் ஆகிறதுக்கு அவர் என்டிஆரும் கிடையாது. என்டிஆர் அளவுக்கு பாப்புலராக விஜய் அப்படிங்கிறது ஒரு டவுட்டு. ஏன்னா என்டிஆருக்கு வந்து ஒரு தேவுடு இமேஜ் இருந்தது, கடவுள்ன்ற இமேஜ் இருந்தது. ஏன்னா கிருஷ்ணனா நடித்து மக்கள்லாம் வந்து கடவுளவே நம்பினாங்க அவரை. அவருக்கு சிலையே கோவிலே வச்சாங்க ஆந்திராவில். அந்த அளவு இருக்குமா அப்படிங்கிறது டவுட், டெஃபினட்டாக டவுட்டு அவருக்கு. விஜயை பொறுத்த ரசிகர்கள் கூட்டம் நிறையா இருக்குது. பாம்பே சிட்டி, சுக்கா ரொட்டி, சுட்டாப்பாரு, சவத்த குட்டி, இந்த மாதிரி பட்டம் ஞாபகம் வருது வழி அவர் சீரியஸான ஒரு அரசியல்வாதி அப்படிங்கிறத இன்னும் அவர் வந்து வெளில கொண்டு வரல விஜய். அதுதான் நம்ம கட்டாயமாக வந்து பாயிண்ட் பண்ணியே ஆகணும். என்ன கருத்து சொல்லியிருக்காரு, தமிழ்நாட்டுக்கு என்ன பண்ணியிருக்காரு? அட்லீஸ்ட் நயன்தாரா வந்து பார்த்தோம்னா at least she gave 5 lakhs தானே போயும்போது கொடுத்தாங்க, 2011 கொடுத்தாங்க. அப்போவே அரசியலும் இல்லை, மக்களுக்கு பண்ணணும்னு கொடுத்தாங்க. அந்த மாதிரி பெருசாக ஏதாவது பண்ணியிருக்காரா விஜய் அப்படின்னு நமக்கு சட்டு நினைக்க தோண மாட்டேங்குது விஜயோட அரசியலை பொறுத்தவரை. அப்படிங்கிற போது அவரை வந்து இந்த மாதிரி ஆன்டி dmk ஓட்டை ஸ்ப்ளிட் பண்ணுறதுக்கு தான் அவர் இதுவாக இருக்க, கருவியாக இருக்க போகிறாருன்னு தான் தோணுது நமக்கு. மற்றபடி எடுத்த உடனே 30% ஓட்டு வாங்கிடுவாரா அப்படிங்கிறது சந்தேகம்தான் விஜய். அவ்வளோ ஓட்டு வர முடியுமா? அப்படியே வந்தாலும் வந்து தாக்குப்பிடிக்க முடியுமா அப்படிங்கிறதும் கஷ்டம். யார் தலைவர்லாம் கிடையாது அவருக்கு, அவரோட இதுவே நம்பினே வரவும் முடியாது. ஸோ அதனால் நம்மளை பொறுத்தவரை அவர் வந்து ஸ்லோவாக ஒரு மினியே போட்டிருந்தோம் ஒரு பதிவு, ஒரு சென்ட்ரிஸ்ட் ஃபோர்ஸ்டாக இருந்துக்கிட்டு இந்த பக்கம் seeman, இந்த பக்கம் பாஜக, இவங்களை வந்து ஒரு ஒருங்கிணைச்சு ஒரு கூட்டணி அமைச்சு இது செயல்பட்டாருன்னா தமிழ்நாட்டுக்கு நல்லது, அவருக்கும் நல்லது, அரசியலுக்கும் நல்லது. அது இல்லாமல் ஆன்டி dmk ஓட்டை வந்து பிரிக்கிறதுக்கு தான் நான் இருக்க போகிறேன் அப்படின்னா நம்ம ஒன்றும் செய்ய முடியாது. பொறுத்திருந்து பார்ப்போம். ஜெய்ஹிந்த்.